வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு அகத்தியன். இந்த கடத்தை வாசிக்கிறதுக்கு கந்தனை விட்ட ஆளே இல்லைன்னு இந்த உலகமே பேசணும்.
மாமா, இந்தாங்க இந்த மாச சம்பளம்.
வள்ளி, உனக்கு நல்லா தெரியும், பொம்பளை கிட்ட நான் கை நீட்டு வாங்க மாட்டேன்னு. பாக்கெட்ல வை.
என்ன மாமா எப்போ திண்ணையிலேயே வாசிக்கிறீங்க?
இன்னைக்கு திண்ணையில, நாளைக்கு சென்னையில அரங்கேற்றம் ஆக போகுது. சேட்டலைட்ல ஒளிபரப்ப போறேன். இந்த உலகமே வியக்க போகுது. உட்கார்ந்து கேளு,
வேண்டாம் வேண்டாம், நான் உள்ள போய் கேட்டுக்கிறேன்.
ஊஞ்சல் ஆடிக்கிட்டே கேளு.
ஸ்டாப். நானும் தினசரி பாக்குறேன், நீ ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
இந்த ஊர்ல நீங்க ஒருத்தராவது என்னை பத்தி புரிஞ்சு வச்சிருக்கிறீங்களே,
புரிஞ்சுக்கிறதுனால தான் கேக்குறேன். அதை கொடுங்க கொடுங்க சொல்றேன்.
எதுக்கு?
இப்படி போட்டாதான் உடையும். இப்படி எல்லாம் விரல் அடிச்சா உடையவே உடையாது. சரியான கூமுட்டை.
தம்பி தம்பி நிறுத்துங்க. பெரியவரு எங்களுக்கு இதை கூலியா கொடுத்த மூட்டை ஏத்தாதீங்க.
யோ, பெரியவர் குடுன்னு சொன்னா குடுக்க வேண்டாம்னு அர்த்தம். இது சேதுபதி ஐயாவுக்கு போக வேண்டியது. போயா வேலையை பாத்துட்டு.
ஏய், என்னடா இது? அவருக்கு சேர வேண்டிய கூலி முட்டை நீங்க என்ன ஏத்துறீங்க? கேட்டா அவ்வளவு பெரிய மனுஷன் தள்ளி விடுறியே, தைரியம் இருந்தா என்ன தள்ளி போடுறான்?
ஏய் போடா, சீக்கிரம் ஏத்துங்க.
ஐயோ அம்மா! ஏய், நீ எல்லாம் வீரனாடா, பேசிக்கிட்டு ரொம்ப தள்ளி விடுற.
ஏய் போறியா இல்லையா நீ?
என்ன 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 என்னது?
கையை கால பிச்சுருவேன். ஏய் தொலைச்சுருவேன், தொலைச்சு போடா போடா.
ஏய், சட்டை வேற பிடிச்சிட்டியா? ஏய் விடுறா விடுறா, இருயா சொல்றத இருப்பா.
என்னடா? ஏய் என்ன குத்துன அவ்வளவுதான் நீ.
ஏ பொண்ணையா பொன்ராஜ் இல்ல, ஏ ஏ இல்லையா இருப்பா.
ஏய் ஏய் என்னடா?
ஏ பொன்ராஜ் இல்ல, ஐயா
விடுறா விடுறா. என்ன தகராறு?
என்ன அவருக்கு சேர வேண்டிய கூலி முட்டையை இவங்க எடுத்துட்டு தகராறு பண்றாங்க. கேட்டா அடிக்க வர்றாங்க. டேய், ஏன் நெஞ்சில கை வச்சல? தைரியம் இருந்தா இந்த நெஞ்சில வைடா.
ஏய்
வர்றேன்.
டேய், அவங்க கூலி முட்டை ஏத்தனா நான் வண்டி எடுக்க மாட்டேன். சக்கரா, அட்வான்ஸ் போடு.
அட்வான்ஸ்
ஏய் இன்னைக்கு என்னன்னா சரி லோட ஏத்துங்கடா.
டேய்
ஏத்துறியா? லோடு ஏத்துற நீ. டேய்
ஒவ்வொரு பிள்ளையும் பெத்தவங்களுக்கு எப்படி பெருமை சேர்க்கணும்னு இன்னைக்கு நான் நடத்த போறேன்.
யோ வாத்தியாரே, பாடம் நடத்துறது அப்புறம் இருக்கட்டும், பெரியவர் உன்னை உடனே வர சொன்னாரு.
ஏண்டா மூணு வேளையும் திங்கிறீங்க, மூக்கு முட்டை சாராயம் குடிக்கிறீங்க, வாயை கிழிச்சு வந்து நிக்கிறீங்க, வெக்கமா இல்ல? டேய், எங்க கிட்ட வேலை செய்யறவன் அடிச்சுட்டு தானே வரணும், அடி வாங்கிட்டு வந்து நிக்கிறீங்களே. இல்லைங்க, அது என்னடா சொல்லுங்க.
வணக்கம் பெரியவரே.
பரவாயில்லையே, வாத்தியார் சொல்லி அனுப்பிச்சுட மாட்டீங்க.
வரலன்னா தான் அடி விழுகும்ல.
டேய், வாத்தியார்கிட்ட லிமிட்டா வச்சுக்கணும்டா. உங்களுக்கு எங்கிட்ட இருக்கிற மரியாதையும் பயமும் கொஞ்சம் கூட உங்க பையனுக்கு இல்லையே. யோ, என்னைய வளர்க்குற மாதிரி முழிக்கிற? உன் பையன் பொன்ராசு இருக்கானே, இந்த ஊருக்குள்ள நல்ல பேர் வாங்குறதுக்காக முத்து சேதுபதி ஆளுகளை பிடிச்சி அடிச்சிருக்கான். வாத்தியாரே, நான் தெரியாம தான் கேட்கிறேன், உன்னை ஓங்கி ஒரு அறை விட்டேன்னு வையே, உன் பையனுக்கு கோவம் வருமா வராதா? வருமில்ல? அதே மாதிரிதான் முத்து சேதுபதி ஆளுகளை அடிச்சா எனக்கு கோவம் வரும், சுட்டு பொசிக்கிடுவேன்.
துப்பாக்கி லைசன்ஸ் என்ன ரெனுவல் பண்ணல?
சும்மாரா நாயே.
அவன் மனசுல நல்லதுன்னு பட்டிருக்கோம்.
யோ, நல்லது செய்யறதுக்கு நல்ல பேர் வாங்குறது இந்த ஊர்ல நான் ஒருத்தர் இருக்கேன்ல, பத்தாதா? இவன் வேற வேணுமா? இத பார், பொன்னுராசுன்னு ஒருத்தர் உயிரோடு இருக்கானுங்கிறதுக்கு அடையாளமே ரேஷன் கார்டுல மட்டும்தான் இருக்கணும், புரியுதா? அந்த அளவுக்கு அடக்கி வை, இல்ல உன்னை அடக்கம் பண்ண வேண்டியதாயிரும். புரியல? சங்கு போ போயா, போய் மணி அடி, பசங்க சத்துணவாக சாப்பிட்டோம்.
சத்துணவு அரிசியை தான் வித்துப்புட்டேன்ல போன வாரம்.
எப்போ போற போக்கு பார்த்தா என்ன விட பெரிய ஆளா இருப்போல் இருக்குதா? கூட எனக்கு புடுற ஏத்த மாதிரி நிக்கிறவங்க கூட ஜெயிச்சிடலாம், கூட இருக்கிறவங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணும்.
You mean நானுங்களா?
உன்னை தாண்ட நாய்.
Thank you.
இப்படி வாய்க்கு வக்கனையை ஆக்கி கொட்டுறதுனாலதான் உன் பிள்ளை ஊரெல்லாம் திட்டுறான். ஊர்ல தலை காட்ட முடியல.
வெளியில வேலை அதிகமா வரும்போதே பிள்ளைய கரைச்சு கொட்டுற.
வாய் மூடுறி, எல்லாம் நீ குடுக்கிற செல்லம் தான்.
ஊர்ல உலகத்துல பண்ணாத தப்ப என் பிள்ளை என்ன பண்ணிவிட்டான்னு சாப்பிட வராம திட்டுற.
பின்ன என்னடி, பண்ணையார் வீட்டு ஆட்களோட சரிக்கு சமமா எதிர்த்து நின்னு தகராறு பண்ணிருக்கான். அவங்க கிட்ட ஆள் இருக்கு, நாலு காசு இருக்கு, நமக்கு எதுக்கு பெரிய இடத்து பல்லா பல்லாம்? நான் பள்ளிக்கூடத்துல பாடம் சொல்லி கொடுக்கறதா, ஊர்ல இருக்கவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கிறதா?
இப்ப என்ன உங்களுக்கு? ஊருக்குள்ள எந்த வம்புக்கும் நான் போக கூடாது, அவ்வளவுதானே? இனி எவன் எக்கரிட்ட எனக்கு என்ன? எந்த வம்புக்கும் நான் போக மாட்டேன், போதுமா?
வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா வா.
ஏங்க என்னங்க இது?
உன்ன மாதிரி ஞான சூனியங்களுக்கெல்லாம் இது புரியாதுடா. அது மட்டும் இல்ல, இது ஜப்பான்ல இருந்து வர வச்சது.
ஜப்பானா? அப்ப நான் வச்சா கூட நல்ல சவுண்ட் வருமே.
எங்க வாசி?
அத கொடுங்க. இதெல்லாமே எப்படி வாசிக்கிறது?
அண்ணே, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்ண்ணே.
என்ன
இந்த சீதையை கல்யாணம் பண்றதுக்கு ராமர் என்னென்ன செஞ்சாரு?
அது வந்துற
இருங்க இருங்க, நான் சொல்றேன். அட மடையா, இது கூட தெரியாதா? ஜனகர் வில்ல இப்படி உடைச்சு கல்யாணம் பண்ணாரு. இது கூட தெரியாம இருக்க. நான் சொன்னது சரியானுங்க? எப்படி உடைஞ்சு?
என்னங்க உடஞ்சிட்டு ஓடிட்டு இருக்கான், பிடிக்காம எருமாடு மாதிரி உட்காந்துருக்கீங்க.
குடிக்க வேண்டியது அவனை இல்லடா, உன்னை. ஏண்டா இந்த ஊருக்குள்ளார என்ன வித்வானாயர் கூடவே மாட்டேங்கிறாடா?
ஐயோ,
எதுக்குடா அந்த மாதிரி ஒரு கேள்வி இந்த மாதிரி நேரத்துல கேட்ட?
அம்மா,
ஏற்கனவே அவன் பானை உடைச்சான், அவனுக்கு முன்னால இந்த கேள்வி கேக்குறியா? ஏண்டா ராம வில்ல உடைச்சா என்ன, அவன் தம்பி லட்சுமண வில்ல உடைச்சா என்ன? எதுக்குடா இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு இந்த ஊருக்குள்ளார இருக்கிறீங்க? இனிமேல் இந்த ஊருக்குள்ளார இருக்கக்கூடாது, இப்படியே அயோத்திக்கு ஓடி போயிருக்கோம் போட.
ஐயோ, என் செயின் விழுந்துருச்சு. ஐயோ, என் செயின் உள்ள விழுந்துருச்சு. யாராவது எடுத்தாங்களே.
என்னாச்சு என்னாச்சு?
என் செயின் கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு.
ஐயோ,
பாவி, என்ன ஏதுன்னு கேக்குறதுக்குள்ள குதிச்சிட்டியே. ஏய்,
எந்த பக்கம் வந்துச்சு?
அந்த பக்கம்.
இவ்வளவு பெரிய கிணத்துல எந்த பக்கம்னா அந்த பக்கம்ங்கிற.
எந்த பக்கம் வந்துச்சு?
இந்த பக்கம்.
ஏய், கரெக்டா சொல்ல போறியா இல்லையா?
அந்த பக்கம் இல்ல, இந்த பக்கம். இந்த பக்கம் இல்ல, அதாவது அங்கிட்டு.
விளையாடுறியா?
ஒரு பக்கமா விழுகல செயின், இதோ இருக்கு. உள்ளேயே கடை. வா.
அந்த குண்டு குதிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
பொம்பளைன்னா பொசுக்கு இறக்க வந்துருவேன். வா வெளியே.
ஒரு ஜிஞ்சர் குடியா?
இந்த
ஏய்யா, கோயிலுக்கு முன்னாடி ஜிஞ்சர்னு சாராயத்தை அடைச்சு வைக்கிறீங்களே, போலீஸ் போலீஸ் இருந்தா பயம் இல்லையா?
யோ, எங்க சேதுபதி ஐயாவுக்கு தெரியாத அரசியல்வாதிகளும் இல்ல, போலீஸ் அதிகாரிகளும் இல்ல. சொல்ல போனா அவங்க சப்போர்ட்ல தான் நாங்க கடையே வச்சிருக்கோம். எங்க வரவன் எவனுக்கும் பயப்பட தேவையில்லை. வந்தியா குடிச்சியா போனியான்னு இருக்கணும். ஊருகா சாப்பிட்டியா?
கொடு.
இது அம்மன் கோயில் கடவை சொல்லுங்க.
ஏண்டா கம்மியா இருக்கு?
யோ முத்து சேதுபதி, என்னைய அசத்துறீங்க? கள்ள ஓட்டு போறதுலயும் சரி, கள்ள நோட்டு அடிக்கிறதுலயும் சரி, கள்ள சாராயம் காய்ச்சறதுலயும் சரி, இந்த உலகத்துல உன்னை விட்டா வேற ஆளே கிடையாது. எங்க பாரு, ஃபேக்டரி மாதிரி வச்சு காய்ச்சிட்டு இருக்கானுங்க. ஏண்டா இதுக்குன்னே படிச்சு டிப்ளமா வாங்கணும்ல நீங்க?
ஏங்க ஒரே நாத்து அடிக்குதே.
ஏன் நீ குடிக்க மாட்டியா?
எப்பவாவது.
என்ன நாத்தம் அடிக்கும்னா வேணுமா?
சும்மா ம் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்களேன்.
டேய், இவனுக்கு சூட வரல, சாராயம் ஊத்தி கொடுங்கடா.
ஏன் இந்த கொடை எப்படிங்க?
குடிக்கவே இல்லை, அதுக்குள்ள குறைய மாத்திர பாத்தியா? பட்டா படா நாய்.
ஆ.
என்ன முத்து சேதுபதி கூப்பிட்டு அனுப்பிச்சாம?
டவுன்ல நாலு பிராந்தி கடை ஏலத்துக்கு வந்திருக்கு.
சரி, ம்,
அதை எடுத்தோம்னா அந்த சரக்கையும் இந்த சரக்கையும் கலந்து வித்து சீக்கிரமா ஒரு கோடீஸ்வரன் ஆயிடலாம்ல.
ஆக யார் வேண்டானா?
இப்ப ஏலம் எடுக்க அஞ்சு லட்ச ரூபா வேணும்.
அஞ்சு லட்சம் ரூபாயா? யாரு கிட்ட இருக்கு?
ராசப்பா, நீ நாலு காசு வச்சிருக்கேன்னா அது காரணம் நான் தான். எனக்கே இல்லைங்கிறியா? அப்புறம் நான் நல்லவன் ஆயிருவேன். உண்மையை சொன்னேன்னா நீ காலம் பூரா கம்பி எண்ண வேண்டி வரும்.
என்ன முத்து சேதுபதி இப்படி கோவப்படுற? திருத்து பண்ணு கேட்டா அஞ்சு லட்சம் ரூபா தானே வேணும். நாளை காலையில நான் உனக்கு ஏற்பாடு பண்றேன். ஆனா ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்க, நீ காலம் பூரா நல்லவனா மாறவும் கூடாது, நான் கம்பி எண்ணவும் கூடாது. அதை கருத்துல வச்சுட்டு சாராயம் காய்ச்சி. ஏய், குடிச்சது போது வாட நாய்.
ஏப்பா, கிணத்துக்குள்ள பண்ணையார் பொண்ணு செயின் விழுந்தா என்ன, சங்கிலி விழுந்தா என்ன, எது விழுந்தா உனக்கு என்ன? என்ன ஏதும் யோசிக்கிறது இல்லையா? சொன்னதை உடனே கூசுறதா?
நான் யாருக்கும் கிணத்துல குதிக்கல, குளிக்கும் தோணுச்சு கிணத்துல குதிச்சேன்.
எல்லாம் தெரியும்டா. தண்ணிக்குள்ள மூச்சு விட்டா முட்டை வெளியே வராமலா போயிடும்.
நீங்க எதையோ நினைச்சிட்டு பேசுறீங்க. உங்ககிட்ட யாரோ இல்லாத போலாம் சொல்லி குழப்பிருக்காங்க தெரியுமா?
இந்தாங்க துண்டே.
ஆ கொண்டா.
நம்ம அந்த பொண்ணுக்கா கிணத்துல குதிச்சு யாருக்குமே தெரியாதே. யார் சொல்லிருப்பா? இவனா இருக்குமோ? இவனே தான்.
நீங்க முறைக்கிறத பார்த்தா நான் தான் என்னமோ சொன்னது மாதிரி சந்தேகப்படுறீங்களே. நான் அப்படியாப்பட்ட ஆளு கிடையாது. ஆனா ஒண்ணு, பூங்கோதை சொல்லித்தான் பொன்ராட்சி கிணத்துல தப்பான்னு குதிச்சான்னு நான் சொல்லவே இல்லை.
டேய்,
ஆஹா, உன்னை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. காலாகாலத்துல ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சிட வேண்டியதுதான்.
பாத்தீங்களா, கிணத்துல ஏன்டா குதிச்சேன்னு கேட்டுட்டு எல்லாருமா சேர்ந்து மறுபடியும் பாலம் கிணத்துல தலை நினைக்கிறீங்களே.
நீ சொல்றது கரெக்ட். ஆம்பளையா பிறந்த எல்லாரும் ஒரு நாள் பாழுங்கணத்துல உழுந்துதான் ஆகணும்.
எதை வச்சு சொல்றீங்க?
இப்ப என்ன எடுத்துக்க, பள்ளிக்கூடத்துக்கு நேரமாச்சு.
பொன்ராசு, ராத்திரி என் மகன் தூங்கும் போது ஒரு கழிச்சு படுத்திருக்கான். கழுத்து நல்லா சுளுக்கு பிடிச்சிருச்சு. நாளைக்கு முத முதல்ல வேலைக்கு அனுப்பணும். சீக்கிரம் எடுத்துருப்பா.
உட்காரு, விளக்கம் கொண்டு வா. இந்த இடத்துலதான் நரம்பு நல்லா சுருண்டு கிடக்கு.
பாத்துப்பா, வலிக்க போகுது. சீக்கிரம் சரியாயிரும்ல?
என்னடா அப்படி கேக்குற? இந்த ஊர்ல என் புள்ள எத்தனை பேர்த்து சுழுக்கெடுத்து விட்டுருக்கான். அவன் கைப்பட்டாலே எல்லாம் சரியா போயிடும். கூட்டிட்டு வந்துச்சுல, பாய முடிட்டு சும்மா.
நீ ஏன் கத்திக்கிட்டு இருக்க?
அம்மா வலிக்குதுண்ணா. அம்மா அம்மா.
சீக்கிரம் சரியாயிரும்.
அப்ப வேலைக்கு அனுப்பலாம்ல?
அனுப்பலாம். ராத்திரி படுக்கும்போது தலைக்கு படி வச்சு படுக்க சொல்லுங்க. அம்மா, என்ன வேலைக்கு அனுப்புறீங்க?
ஆடு மேய்க்கத்தான்.
இதுக்கா இந்த ஆட்டம் போட்டா?
முடிவெடுக்க வேண்டியது நீங்க, பொண்ணு கேட்க வேண்டியது எங்க முறை.
என்ன மச்சான் இப்படி கேட்டீங்க? என் பொண்டாட்டி செத்த கையோட நம்ம சொந்தமே விட்டு போச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ சொந்தத்தை மறக்காம உங்க பையனுக்கு என் பொண்ணை கேட்டு வந்திருக்கீங்க. பூங்கோதைய உங்க வீட்டுக்கு மருமகளை அனுப்புறது எனக்கு ஆசை. ஆனா முடியாத. ஆ சேதுபதி உட்கார். அது சேதுபதிக்கு பூங்கோதைய கல்யாணம் பண்ணி வைக்கிறதா ஏற்கனவே நான் வாக்கு கொடுத்துட்டேன். அதான் யோசிக்கிறேன்.
நாங்க புரிஞ்சுக்கிட்டோம், வரோம்.
ம், வேற எங்கேயோ சம்பந்தம் பேசுற மாதிரி இருக்கு.
என்ன சேதுபதி அர்த்தமெல்லாம் பேசிட்டு இருக்க? வயசுக்கு வந்து பொண்ணு வீட்டுல இருந்தா நாலு பேர் பொண்ணு கேட்டு வரத்தான் செய்வாங்க. சொந்தக்காரர்கிட்ட மூஞ்சி அடிச்ச மாதிரி பேச முடியுமா? நைசா பேசி ஆரம்பிச்சுட்டு பாரு. நீ சாரப்பாம்போட மோசமானவனப்பா.
அது சரி, பணத்தை ரெடி பண்ணியாச்சா?
நீ சொல்லி நான் ஏற்பாடு வேணாம இருப்பனா இல்ல இருக்கத்தான் முடியுமா? ஏய், பணத்தை எடுத்துட்டு வாடா சிம்பிளே.
ஆ, ஃபைவ் லேக்ஸ் ரெடி.
சரி நட போலாம். பூங்கோதை, அம்மா பிராந்தி கடை ஏழை எடுக்கணும்.
என்னப்பா
நானும் சேதுபதியும். சேதுபதி யோ யோ போய் வண்டியில் இரு. போ வரேன். கூட வர சொல்லி உயிர் எடுக்கிறான். போயிட்டு வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும். நீ பாட்டுக்கு விளையாடுத்தனமா சுத்திட்டு இருக்காதம்மா. யாராவது வந்து கதவை தட்டினாலும் கூட யதார்த்தமா திறந்துடாத. காலம் கெட்டு கிடக்குதுமா.
நீங்க ஏன்பா பயப்படுறீங்க? என் கூட தான் வள்ளி இருக்கல்ல.
அவ கூட இருக்கிறதுதாம்மா எனக்கு பயமே.
வள்ளிய பத்திரமா பாத்துக்கமா.
ஏய், வாடா டே, கதவை சாத்திக்கண்ணு.
சரிப்பா.
நான் டாடா சுமோல போறது இதுதான் first time. Hello, open the door. A C work பண்ணுமாங்க?
நீ ஏறணும்னா வண்டி லுக்கே போயிருச்சுடா. கார்பரேஷன் நாய் வண்டி மாதிரி ஆயிருச்சு. நானாய உன்னை டவுன்லயே விட்டு வந்துடுறேன்.
சத்தியமா நான் சிஞ்சர் பீர் தான் குடிச்சேன். வேண்டாம் கேளு.
என்ன வேணும்?
ஏன்பா இங்க என்னமோ சிஞ்சர் பீர் விக்கிறியாமே, எனக்கு ஒண்ணு கொடு.
குடுறா.
ம், வாசனை சரியில்லையே, இன்னொன்னு கொடு. ம், இதுவும் வாசனை சரியில்லையே.
ஐயா, இதுவும் சரியில்லை, இதுவும் சரியில்லை.
உன்னை பார்த்தா ஜிஞ்சர் பீர் குடிக்க வந்த மாதிரி தெரியலையே.
டேய், உங்களுக்கு என்ன தைரியம் இருந்தா கோயில் வாசப்படியில பாட்டில்ல சிஞ்சர் பீருங்கிற பேர்ல கள்ளச்சாராயத்தை அடைச்சு பப்ளிக் ஏமாத்துவீங்க?
பப்ளிக் பத்தி பேசுறதுக்கு நீ என்ன பாராளுமன்ற உறுப்பினரா?
நாங்க பப்ளிக் அப்படிதான் கேட்போம்.
இப்ப ஒழுங்கா மரியாதையா இந்த கடையெல்லாம் காலி பண்ணிட்டு போலீஸ்ல சரணடைறது நல்லது.
கடையை காலி பண்ணா என்ன பண்ணுவ?
என்னை பத்தி உனக்கு தெரியாதா?
அப்படி ஏய் நில்லு, நீ இந்த சிஞ்சர் பீர் காய்ச்சிருவனா? முதல்ல உன்னை காய்ச்சிரு. இந்த வாங்கிக்க, இந்த வாங்கிக்க. நீ என்ன அடிக்க வரியா? வாடா பரதேசி பையன். அடுத்து யாரு?
சார் சார் இவங்க எல்லாம் பிடிங்க. பொன்ராசு, எல்லாம் கேள்விப்பட்டு தான் வந்தேன். ஏண்டா பாவ புண்ணியத்துக்கு உங்களுக்கு எல்லாம் கோயில்ல கடை வச்சிருந்தா ஜிஞ்சர் பாட்டில சாராயத்தை கலந்து வித்து என் பேரை கெடுக்க பாக்குறீங்களா? துரோகிகளா, தொலைச்சிருவோம் உங்களை. சார், இவங்களை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போங்க, நான் வந்து ரிப்போர்ட் தர்றேன். இவங்க எல்லாம் புடிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிப்பா. உன்னை மாதிரி ஊர்ல ஒருத்தன் இருக்கிற வரைக்கும் யாரும் எந்த தப்பும் பண்ண முடியாது. வர்றேன்பா.
என்ன நியாயம் தர்மம்?
அடச்சே போடா.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பேசிக்கிறேன். கந்தா கந்தா
வாங்க வாங்க. என்ன வாத்தியார் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இந்த பக்கம்?
அது ஒண்ணு இல்லப்பா, இந்த வருஷம் சுதந்திர தின விழா வருது இல்ல?
ஆமா.
பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க எல்லாம் நம்ம ஊர்காரன் கச்சேரி தான், அதுவும் உன் கச்சேரி தான் வைக்கணும்னு ரொம்ப அழுது அடம் பிடிக்குதுங்கப்பா.
இப்ப அடம் பிடிச்சு என்னப்பா பண்றது? நான் தான் அடகு பிடிக்கிற வேலையை பண்ணிட்டு இருக்கிறேனே.
ஏன் இப்ப எதுவும் வாசிக்கிறது இல்லையா?
ஆ, கொசு கிசு கடிச்சா அப்பப்ப வாசிக்கிறது உண்டு.
ஏன்பா இப்படி எல்லாம் விரக்தியா பேசுற?
நீங்க சும்மா இருங்க. எப்ப அந்த பண்ணி என் பானையை கொட்டா குச்சியை உடைச்சானோ அப்பவே வித்வானுங்கிற பேரை நான் வித்ரா பண்ணிட்டேன்.
ஓ அப்படியா? அப்ப நாம என்ன பண்ணலாம்?
வேற நல்ல வித்வானா பார்க்க வேண்டியதுதான்.
ஆ, ட்ரை பண்ணுங்க, ஆனா என் அளவு கிடைக்காது.
சரி கந்தா, என்ன டொனேஷன் எழுதிக்கலாம் சொல்லு.
ஆ, ரெண்டு அண்டா எழுதிக்கிங்க.
அண்டவா?
ஆமா, அடமானம் நிறைய வச்சிருக்கானுங்க, ரெண்டு எழுதி வேண்டியதானே.
ஆமா, அடகுக்காரன் வந்து கேட்டா என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு என்னமோ நான் பதில் சொல்லிட்டு போற போவாடுகளை எங்க என்ன என்னமோ பேசிட்டே இருக்கிறானுங்க.
அது வந்து வேற ஒண்ணும் இல்ல, தன்னால வித்வானாக முடியலேங்கிற எரிச்சல்ல அப்படி எரிஞ்சு விடுறாரு.
சரியான லூசா இருப்பான் போல.
அதை தப்பா எடுத்துக்காதீங்க.
அங்கேயே நின்னீங்கன்னா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
ஏதோ மூளை கோளாறு போல தப்பிச்சுக்கலாம் வாங்க.
ஐயோ, நான் இப்படி துரத்துதே. ஐயோ, லாரி போகுதுடா, எம்மா காப்பாத்துங்க. நீயா?
ஏயா எரும மாடு மாதிரி இடிச்சது இல்லாம பசம்பால வேற கொட்டிட்டியே.
ஏ, பச்சை குழந்தை கீழே விழுந்துச்சுன்னு பரிதாபப்படுவியா? பால் போச்சு மோர் போச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்கே. ஒரு செம்பு தானே போச்சு, உனக்கு எத்தனை செம்பு வேணும்? காசு விட்டு வாங்கி தரேன்.
அடத்து
சரி சரி, கோச்சுக்கிறாத. ஆமா, நீயும் பூங்கோதையும் சேர்ந்து பொன்ராச கிணத்துக்குள்ள குதிக்க வச்சுக்கலையே.
பின்ன என்னையா, பாவம் அந்த பொண்ணு பிறந்த நாள் அன்னைக்கு அவரை பார்க்க எவ்வளவு ஆசையா வந்தது. அவர் என்னமோ கண்டுக்காம போயிட்டாரா?
எங்க ஆளு உங்க ஆளு மாதிரி லோலாய் கிடையாது.
லோலாயே கிடையாதா? வேணா பாரியா, பூங்கோத பின்னால் அவரை லோலோன்னு அலைய வைக்கல. என் பேர் வள்ளி இல்ல.
நான் உன் பின்னாடி லோலோன்னு அலைகிறேன், என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறிய.
முதல்ல அவங்க ரெண்டு பேரும் லிங்க் ஆறதுக்கு ஒரு யோசனை சொல்லியா, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் லிங்க் ஆயிடலாம்.
முதல்ல நம்ம லிங்காவுமே
யோ, ஒரு யோசனை சொல்லியானா
இப்படி செஞ்சா என்ன?
எப்படி?
கதை கொடு.
யோ, ஏன் காதை கடிக்கிற?
தெரியாம பல்லு போட்டுச்சுமா. இப்ப விஷயத்தை சொல்றேன் கேட்டுக்க.
பொன்ராசனே, பொன்ராசனே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. அன்னைக்கு கிணத்தடியில உங்களை கலாட்டா பண்ணது பெரியவருக்கு தெரிஞ்சு போச்சு. அவரு பூங்கோதையை போட்டு செமத்தியா அடிச்சுட்டாரு.
அப்புறம்
அதனால பூங்கோதை கோச்சிட்டு அதே கிணத்துல வந்து சாவரேன்னு போகுது. எவ்வளவு சொல்லியும் கேட்கல. எப்படியாவது நீங்க தான் காப்பாத்தணும்னு.
பூங்கோத பூங்கோத என்ன சொல்லுவேன் எது சொல்லுவேன்? கையும் ஓடல கால் ஓடலையே.
என்ன சக்கர, ஏன் இப்படி மூச்சிருக்க ஓடி வர?
அன்னைக்கு பொன்ராச பொய் சொல்லி கிணத்துக்குள்ள குதிக்க வச்சில்ல, அவன் ரோசப்பட்டு போய் மூக்கு பிடிக்க மூணு லிட்டர் சாராயத்தை அடிச்சிட்டு உன்னை கெடுக்காம விட மாட்டேன்னு வந்துகிட்டு இருக்காமா.
நிஜமாவா சொல்ற?
ஆமா, பின்ன என்ன பையன் சொல்றேன்? இவன் வந்துகிட்டு இருக்கான். சீக்கிரம் ஓடு, சீக்கிரம் ஓடு.
நில்லு, ஓடாத. ஓடின வேகத்துல வயலது வரப்புறம் தெரியலையே.
ஐயோ, ரொம்ப குடிச்சிருப்பார் போல இருக்கே, இப்படி தடுமாறாரு.
ஏய் நில்லு, ஓடாத.
இரு இரு,
ஐயோ ஐயோ, என்ன விட்டுறியா, என்ன விட்டுறியா?
விட்டுறியாவா? இரு, இப்ப
ஐயோ ஐயோ, விட்டுறியா, எனக்கு எடுத்துறாதையா.
எடுத்துடாதேவா? என்ன விளையாடுறியா? பாவம் தற்கொலை பண்ணிக்க போறீங்க காப்பாத்த வந்தா இப்ப பழிய மேல போடுறிய.
என்ன வளர்றீங்க? நான் எதுக்கு தற்கொலை பண்ணிக்கணும்?
நீ தற்கொலை பண்ணிக்க போறதான வள்ளி எங்கிட்ட சொன்னுச்சு.
இல்லையே, நீங்க சாராயத்தை குடிச்சிட்டு எனக்கு எடுக்க போறதா சக்கரை சொன்னா, அதான் நான் பயந்து ஓடி வந்தேன்.
ஓஹோ அப்படியா? ஏன் அப்படி சொன்னாங்க?
நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணுங்கிறதுக்காக தான் சொன்னோம்.
நேரம் லவ் ஸ்டார்ட் ஆயிருக்குமே.
ஐயோ, கையில் அடிபட்டு இருக்க.
பொன்ராசன் இல்ல?
ஏன்
ஐயோ சுளுக்கு பிடிச்சிருச்சுங்க.
இந்த இடத்துல? ஏன் மடிச்சா?
நான் தான் இடுப்புல கை வச்சு அடிப்பேன்னு தெரியும்ல.
சுளுக்கு எந்த இடத்துலன்னு சொல்ல முடியானே.
சுளுக்கு எனக்கு இல்ல.
உங்க ஆத்தாவுக்கா?
யோ சும்மா இருக்க மாட்டேன். பெரியவர் போட்டு பூங்குதைக்கு பொன்ராசனை கூப்பிடு.
நீயே கூப்பிட்டுக்க,
பொன்ராசன, பொன்ராசன.
யாரு
அண்ணா, பெரியவர் பொண்ணு பூங்குதைக்கு சுளுக்கு பிடிச்சிருக்கு. நீங்க வந்து சுளுக்கு எடுக்கணுமா? பெரியவர் உடனே உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு.
இந்த கதையில இங்க விடாத, அதுக்கு வேற ஆளை பாரு. டேய் வாடா, வேலைக்கு போலாம்.
கொஞ்சம் பொறுத்து போகலாம்.
டேய்
அண்ணா அண்ணா, நான் பொய் சொல்லண்ணே, சத்தியமா சொல்றேன். நீங்க வந்து சுளுக்கு எடுக்கல இந்த ஜென்மத்துக்கு எந்திரிக்கவே முடியாது.
நான் கிணத்துல பட்ட பாட போதும், நான் வரமாட்டேன் போ.
ஐயோ அண்ணா
பொன்ராசு, அந்த பொண்ணு சத்தியம் பண்ணதில்ல, நெசமா தான் இருக்கும். போயிட்டு வந்துறியா?
அம்மா, இதை பத்தி உனக்கு தெரியாதும்மா, அது டூப் கோஷ்டிங்க.
சொன்னா கேளு, ஆபத்துக்கு பாவம் இல்ல. போய் எடுத்துட்டு வந்துரு. போ,
வாங்கண்ணே.
போப்பா, இங்க வா பீப்பா, கொஞ்ச நேரம் இரு.
போயிட்டு பொசுக்கணும் வா.
ஐயோ ஐயா,
சூப்பர் இடுப்பு. அம்மா மறந்துட்டம்மா.
இப்பதானே சொன்னேன்.
ஏமா சுளுக்கு எங்க பிடிச்சிருக்கு?
அங்க என்ன பேச்சு? எந்த சந்தேகம் வந்தாலும் எங்கிட்ட கேளு.
எந்த இடம்னு சரியா தெரிஞ்சா தாங்க சுளுக்கு கொடுக்க முடியும்.
காதுக்கு கீழே.
அது அவங்க சொல்லணும்ல, இங்கதான் என்ன?
எங்க குடும்பத்து பொம்பளைங்க வெளியாளுகிட்ட பேச மாட்டாங்க.
ஓஹோ, விளக்கணம் தானே?
பின்ன வேப்பனையா வச்சிருப்பாங்க.
ஐயா,
ஐயோ யோ பாத்தடியா, கழுத்து கழுத்து நசுக்கி போடாத.
சுளுக்கு எடுக்கும்போது வலிக்கத்தான் செய்யும், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஏ ரசா வலிக்குதாடா? யோ சீக்கிரம் அடியா, குழந்தை அழுகுது. யோ பாத்தடியா,
நரம்பு நாலா பக்கமும் சுருண்டு கிடக்குதுங்க, சுளுக்கு எடுக்க லேட் ஆகும்.
உனக்கு எடுக்க தெரியுமா? என் பொண்ணு காலத்துல ட்ரைனிங் எடுக்கிறியா?
இதுக்கு தான் வரமாட்டேன் சொன்னேன்.
ஐயோ பொசுக்குன்னு கோவிச்சுக்கிறியா? ஒரு பேச்சுக்கு சொன்னியா, உட்காரியா?
ஆ,
ஐயோ
மெதுவா எடுக்கிறேன். அவ்வளவு அவ்வளவுதாம்மா, அவ்வளவுதாம்மா, அவ்வளவுதாம்மா. கொஞ்சம் ஆ அவ்வளவுதாம்மா. ம் அவ்வளவுதான், அவ்வளவுதாம்மா, அவ்வளவுதாம்மா, அவ்வளவுதான். ஐயோ கத்தாதம்மா.
ஐயோ ஐயோ பாத்தியா? யோ குழந்தை கொண்டு போடாத.
நீ கொஞ்சம் அப்படி இருக்கீங்களா?
நான் இங்கதான் இருப்பேன்.
நீங்க இருந்தா அது ரொம்ப கத்துதா, அப்புறம் நான் பாய விட்டு போயிடுவாமா.
நீங்க தான் அப்படி போங்களேன்.
பூங்கோதிமா பள்ளி கண்ணு கை மேலேயே இருக்கட்டும், நகர விடாத. ஆபரேஷனே அஞ்சு நிமிஷத்துல பண்ணிடுறாங்க. சுளுக்கு எடுக்கிறான் எடுக்கிறான் எடுத்துட்டே இருக்காங்க.
ஆ சுழுக்கு எடுத்தாச்சுமா. பேசும்போது தலையை அப்படி இப்படி அழைச்சு பேசக்கூடாது.
சரியாயிடும்ல?
ஒரு ரெண்டு நாள்ல சரியாயிரும். எதுக்கும் படுக்கும்போது தலையில படி வச்சு படுக்க சொல்லுங்க. நான் போயிட்டு வர்றேன். நான்
அங்க ஒன்றும் சொல்லிக்க வேணாம், நீ வாங்க. விட்டா டாட்டா சொல்லுவானு போல். இப்ப படி வச்சு படுக்க சொல்றேன், இது எப்படி ஹோமியோபதியா அலோபதியா?
ஆ வெங்கடாச்சலபதி.
பக்தி ட்ரீட்மெண்டா? இந்த
சுளுக்கு எடுக்கிறது பணத்துக்காக இல்ல, புண்ணியத்துக்காக. பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கோயில் உண்டியில போட்டுருங்க.
இந்த பணமே கோயில் உண்டியில் எடுத்ததுதான்.